முதலில் எனக்கு முட்டைகள் செய்யுங்கள். எளிது.
ஓ, நான் பொருட்களை பெரிதாக்க முடியும்.
நான் வறுத்த முட்டைகள் சமைக்க முடியும். அது மட்டுமல்ல, அதை மேலும் அழகாகவும் சுவையாகவும் எப்படி செய்வது எனக்கு தெரியும். யோ, இதற்கு நான் ஒரு சிறப்பான வார்ப்பின் பயன்படுத்துவேன். என் முட்டைகள் முயலின் முக வடிவத்தில் இருக்கும். நான் என் பெரிதாக்கியை முட்டையில் சோதித்து பார்க்க வேண்டும் என எண்ணுகிறேன். பாருங்கள், காத்திருக்கு. இது குறைகிறதா? விசித்திரம். நான் தவறான பொத்தானை அழுத்திவிட்டேன் என தோன்றுகின்றது. மறுபடியும் முயற்சிப்போம். ஹா, இது வேலை செய்கிறது. ஆமாம், நீங்கள் இதை உணவாக எடுக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்துகிறீர்களா? நிச்சயம். இது ஒரு உண்மையான அறிவியல் முன்னேற்றம் தான். பெண்களே, இடையூறு செய்யாதீர்கள். நான் இந்த பெரிய முட்டையிலிருந்து பெரிய தோசை முட்டைகள் செய்வேன். இதோ பார்த்து ரசியுங்கள். எவ்வளவு குளிராக இருக்கும். இந்ததை, இத்தனை பெரியதை நான் ஒரு நாளும் பார்க்கவில்லை. சரி, என் சமைப்பு கவிதைக்கு சென்று கொண்டிருக்கிறேன். தியாடகத்தில் முட்டைகளை குறிப்பிட்ட வடிவங்களில் உடைக்க வேண்டும். பிறகு அவற்றை கொதிக்கும் நீரில் அனுப்புவோம். அடுத்ததாக ஓர் அவோகாடோ. அதை நறுக்கி பியூரியாக மாற்ற வேண்டும். இதுதான் குவாகமோலி. அதை டோஸ்டில் பூச வேண்டும். ஆஹா, பாருங்கள், எவ்வளவு அழகு! மேலே சில முள்ளங்கி துண்டுகள். காலை உணவு தயார். உலகின் முதல் பெரும் முட்டைகள். ஓ, பாருங்கள், இது எவ்வளவு குழானது. மற்றும் சில கேட்சப். ஆனால் என் உணவு மிகவும் இனிமையானது. பாருங்க, இது குருத்தி போல் இருக்கு. சுவாரஸ்யமா இருக்கு. சுமார் துண்டு முட்டைகள் குருத்தி வடிவத்தில் இருக்கின்றன. இது அழகாகவே இல்லை, மிகவும் ருசியானது. ஜான், நீ அருமையாக செய்கிறாய். மற்றும் எம்மாவிற்கு என்ன இருக்கிறது? அவள் சாண்ட்விச் மிகவும் வினோதமாக இருக்கிறது.
இல்லை,
அந்த அடுக்கு நிறைய பச்சை பட்டாணி நிறைந்திருக்கும். ஆஃப், அது அவகாடோவா? அது எனக்கு பிடிக்கவில்லை. பேராசிரியர் ஜான், உங்களை நம்பியே இருக்கிறேன். மிகவும் எளிமையாக தோன்றுகிறது.
ஆனால் நான் ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பு செய்யறதுக்கு ஆசைப்படுறேன்.
ஜெயின், வாழ்த்துக்கள். லியோ எங்களுக்காக ஏதோ தயாரித்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. சரி, இந்த முறை எனக்காக ஒரு சாலட் தயாரிக்கவும். எளிது, அது செய்யப்படும்.
சாலட் இலகு. தவறாமல் பச்சை காய்கறிகள் கொண்டு சாலட் சமைப்பது சிறந்தது. நான் அதை இப்போது வளர்க்கலாமே. இதற்காக நான் என் பரிசோதனை பண்ணையை பயன்படுத்துவேன். முக்கியமானது என்னவென்றால் விதைகளுக்கு பராமரித்து பணி ஊற்ற வேண்டும்.
ப்ரொஃபசர் ஜான், நீங்கள் தவறாக செய்து கொண்டிருப்பதாக நினைக்கிறேன்.
சரி, சீக்கிரம் செய்யுங்கள். எங்களால் இந்த வெள்ளத்தை நசுக்க வேண்டும். என்னுடைய சாலட் குப்பை நீரால் நிரம்ப வேண்டாம்.
ஓ, நான் செய்துவிட்டேன். பாருங்கள், எனக்கு சாலட் இருக்கிறது. இதை பொடியாக வெட்ட நல்ல நேரம். அடுத்து ஒரு வண்டி பயன்படும். எனக்கு சிறிது ரொட்டி மற்றும் காய்கறிகள் தேவை. மேலும் என் சாலடை காட்சிக்காக ஒரு டைனோசர் உருவம். பாருங்கள், இது மிகவும் செம்மையாக மாறியது. இது ஒரு நிறுவனம் போல இருக்கிறது.
சரி, இப்போது என் காய் கலவை நோக்கி செல்கிறேன். ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் மிளகாய் சேர்க்கலாம். கொஞ்சம் வெங்காயம் மற்றும் அனைத்தையும் ஒரு தட்டில் வைக்கிறேன். பாச்சியான நாயின் வடிவத்தில் ஒரு காய் கலவை செய்வேன். இதை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. நீங்கள் சாஸ் பற்றி கூட யோசிக்கவில்லை. புளிப்பான கிரீம், இது என் சாலட்க்கு சரியானது. அடுத்து கருப்பு பந்தி, இது பூமியை பிரதிநிதித்துவப்படுத்தும். ஈஹா! இப்போது அனைத்து காய்கறிகளிலிருந்து அழகான மலர்களை உருவாக்குவேன். சில முள்ளங்கி மற்றும் பிற காய்கறிகள். இதை எப்படி அழகாக மாறியிருக்கிறது பாருங்கள்.
என்ன?
ஓப்ஸ், டாடா! உங்களை பார்க்கலாம் பேராசிரியர். டைனோசர் மிகவும் சுவையாக இருக்கிறது. இது சாக்லேட்டால் செய்யப்பட்டது. மற்றவைகளையும் முயற்சிப்போம். பீன்ஸ். அதை எவரும் விரும்பவில்லை. அது அருவருப்பாக இருக்கிறது.
என்ன? ஓ, நீங்கள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை.
ஜேன், உங்கள் நாய் மிகவும் அழகாக இருக்கிறது மற்றும் சாலட் கெட்டதல்ல. நான் முயற்சி செய்தேன். இப்போது எம்மாவின் சமையல் சிற்பத்திற்கான நேரம். குன்யோனன் ஒரு முழு காய்கறி தோட்ட சாலட் கொண்டிருக்கிறாள். பார்ப்போம். உஃப், பிளாக் பிரெட் பூமியைக்கு போல தெரியவில்லை. எனவே இல்லை, ஜேன் ஜெயிக்கிறாள்.
ஒரு குழந்தையாக இருக்கும்போது நான் நாற்காலியில துப்ப விரும்பினேன்.
சில காஃபியுடன் கழுவ நேரம் வந்துவிட்டது. இது முடிவடையும்.
சரி, ஆளாயிருக்க இருக்கு. காபி தயாரிக்க நான் விரைவாக எணிய ஒன்பொறியை உருவாக்குவேன். இது வித்தியாசமான கலவைகளை உருவாக்க பயன்படும். ஹே, அதை உன் கைகளால் தொட வேண்டாம். அதிகமாக துல்லியமாக இருப்பது முக்கியம். நான் காபி பருப்புகளை ஊற்றுவேன். அடுத்ததாக நமக்கு தீ தேவை. காபி விரைவில் தயாராகிவிடும்.
வெப்பநிலை உயருகிறது. நான் எல்லாவற்றையும் சரியாக செய்தேன். பாருங்கள், காஃபி ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கிறது. லியோவுக்கு விரைவில் அறிவியல் காஃபியை கண்டுபிடித்து கொடுப்பேன்.
அதில் முதலில் சிகப்பு சுவையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் தேங்காய் பயன்படுத்துவோம். குறிப்பாக கொஞ்சம் தேங்காய் பாலை மற்றும் கொஞ்சம் தேங்காய் துண்டுகள். நான் அவற்றை பிளெண்டரில் போட்டு இயல்பான தேங்காய் பால் தயாராகும். இப்போது ஸ்வெட் சாக்லேட் பயன்படுத்தப்படும்.
அதை பால் ஊற்றி அங்கே உருக்க வேண்டும். அற்புதமாக இருக்கும். நான் சாக்லேட் சிதறடித்தேன். அதை கண்ணாடியில் ஊற்றலாம். மேலும் சாக்லேட் மற்றும் சில பழங்களை தூவலாம். இது அற்புதமாக இருக்கும்.
ஓ,
ஆனால் இது காஃபி அல்ல. காஃபி கருப்பாக இருக்க வேண்டும். எனவே இங்கு நாங்கள் சாக்லேட் இல்லாமல் செய்ய முடியாது. சாக்லேட் பந்து மீது சூடான பாலை ஊற்ற போர்க்குவா. இது காஃபி போலவே உள்ளது. சரிதான், வெற்றியாளரை தேர்வு செய்ய வேண்டிய நேரமாச்சு.
ஓ, ப்ரொஃபசர் இந்த முறை என்ன செய்தார்? இது மிகவும் கசப்பாக இருக்கிறது. இல்லை, எனக்கு இது பிடிக்கவில்லை.
தெளிவாக சமையல் எனக்கு பழக்கமில்லை.
எம்மா என்ன சமைத்தாள்?
மோசமில்லை. அஃப்க், அதென்ன ஒரு பெரி? இது ருசிக்கவே இல்லை. ஜேன், எல்லா நம்பிக்கையும் உந்தன் மேல்தான். அது ரொம்ப ருசியாக இருந்தது. மற்றொரு வெற்றிக்காக வாழ்த்துக்கள். நான் உண்மையான சமையல்காரன். ஹூரே!
மவுஸ் ராபா.
எனக்கு ஃப்ராஸ்டிங் வைக்கப்பட்ட டானட் வேண்டும்.
காரணமல்ல, பாட்டி உனக்காக எல்லாம் சமைப்பார்.
எளிது. சரி பாட்டி, நீங்கள் ஏற்கனவே மாவை நெக்க எப்போது நேரம் எடுத்தீர்கள்? அனுபவம் நீண்ட காலம் பயிற்சி மேற்கொண்டவர்களுக்கு உண்டு. மட்டை வெட்ட நான் ஒரு சிறப்பு அச்சு வைத்திருக்கிறேன். பொரிக்க நான் அதிக எண்ணெய் எடுப்பேன். ஆகவே டானட் உள்ளே சதைப்பதமாகவும் வெளியே கடினமாகவும் இருக்கும். நானும் இதே செய்வோக்களா என தெரியவில்லை. இதில் சிக்கல் என்னவென்றால் ஒரு வார்ப்புருவை எடுத்து மாத்திரை ஆட்டையை வெட்டிவிடலாம்.
ஓ,
அவ்வளவே. அப்பொழுது எண்ணெயை எடுக்க வேண்டும் இல்லையா? நான் நிறைய ஊற்றியதனால் இன்னும் கூட கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நம் அடுப்பை கட்ட வேண்டும். நான் பெரிய டோனட் செய்வேன். என்ன நடக்கிறது? நான் உதவுகிறேன்.
போவையாம்.
ஓ, என்ன மறு?
அப்பாடி, சமையலறை குழந்தைகளுக்கான இடமில்ல.
நான் 20 மாதங்களில் பண்ணிருக்கிறேன். புகையை நான் சமாளிக்க முடியும். இதோ எடுத்துக்கொள். சரி, உனக்கு கிடைத்தது. ஓ, இதை அணைக்க வேண்டுமா? எனக்கு சரியாக இருக்கிறது என நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய டோனட்கள் எப்படி மாறிவிட்டது? இது சரியானது அல்ல. நாம் இதை வெளியே போட வேண்டியதுதான். ஓ ஜேன், நீ பாட்டியை மிகவும் பயமுறுத்துகிறாய். இங்கே சிக்கலானது என்ன? எனக்கு புரியவில்லை. எல்லாம் தயாராக வைத்திருக்க டோனட்ஸ் ரொம்ப சுவையாக இருக்கும். ராபி, நிரப்புவதற்கு ஸ்ட்ராபெர்ரி சாஸ் சேர்க்கிறேன். இப்போது டோனட்டை பருப்பில் டிப் செய்ய வேண்டும். இதற்கான தயாரிப்பு அனைத்தையும் முன்கூட்டியே செய்துவிட்டேன். அவை இறுதி கட்டங்களாகவும் நன்றாக நடந்துள்ளது. பாட்டி அதனை அழகாக செய்ய முடியாது. ஆனால் பாட்டி வெற்றியடைய மாட்டாளா என்று யார் கூறினார்கள்? நல்ல டோனட் செய்வதற்கான ரகசியம் எனக்கு தெரிகிறது.
கைக்குழை போல் வடிவம் கொண்டது. நான் என்ன செய்வேன்? இந்த சீஸ் தவிர மற்ற பொருட்கள் எதுவும் இல்லை. என்னிடம் பிரமாதமான ஒரு யோசனை இருக்கிறது போலும். சீஸும் மாவை போல் இழுக்கலானது. எனவே இதிலிருந்து சீஸ் டோனட் செய்வேன். நாம் செய்வோம். நான் சில சிப்ஸ்கள் துகள்களை சேர்க்கிறேன். சிப்ஸ்கள் கொள்வோம்.
என்ன நடக்குது? பூகம்பமா?
இல்லை, உங்கள் பெண் பேரன் விளையாட்டுக் கொண்டிருக்கிறாள். அமைதியாயிருங்க. நான் விளையாடவில்லை. நான் குழந்தை குளோரியாவுக்கு சமைக்கிறேன். எனவே இப்போது அதில் ஒரு டோனட்டை புரியலாம். அது சிறப்பாக தோன்றுகிறது, ஆனால் ஏதையா பரவாமல் இருக்கிறது. எனக்கு தெரியும், டேனட் ருசியாக இருக்க அதை நன்றாக புளிக்க வேண்டும். அதிலும் அடுப்பில் வானலியின்றி செய்வது நல்லது, ஏனெனில் அது அப்படி செய்ய சுவாரஸ்யமாக இருக்கும். ஜேன், நீ எவ்வளவு அனுபவிக்க முடியும்? அது எந்த கேன் தான் முதல் சுற்றில் வெல்லப் போகிறதோ? பள்ளியில் சமைத்த டோனட்டுகள் இருந்தால் பாட்டியிடமிருந்து அங்கு பார்வை கொண்டே வைப்பவர்கள், அல்லது அது சகோதரி ஜேன் தயார் செய்த சீஸ் தட்டு இருக்கலாம்.
ஈஹா, என் கண்கள் கோர்க்கின்றன.
காட்டில் அவர்கள் பேசுகின்றனர்.
அழகான இளஞ்சிவப்பு வட்டல்கள். வாவ், அது மிகவும் ருசியாக இருக்கிறது. அவற்றில் எனது பிடித்த ஸ்ட்ராபெரி உள்ளது.
உணர்ச்சி. டேல்.
இல்ல. ஓ,
அதே ருசியே. நான் அதன் பால் ஈர்க்கப்படவில்லை. ஆஹா, எவ்வளவு சுவாரஸ்யமான டோனட்! நாம் அதை முயற்சிக்க வேண்டும். இந்தது நீண்டு உருகி உங்கள் வாயிலே கரைகிறது.
அல்லா, நல்ல ஜூதி.
மிகவும் நல். ஆனால் எது நான்? ஆம், சரி. பழச்சார பாலடி பந்துகள் வென்றுவிட்டன. நான் அதை தெரிந்து கொண்டேன்.
இப்போது எனக்கு ஒரு பிரத்யேகமாகவும் சுவையான சாலட் சாப்பிட ஆசையாக உள்ளது.
சாலட் வேண்டுமா?
இது சீசர் சாலட், சாலட்.
துண்டுகள்.
இப்போது நான் ஒவ்வொன்றையும் சிறிது குறைவாக நறுக்கப் போகிறேன்.
ஓ, உற்றவர் போல நடிக்காதே.
அது பண்ணதை நிறுத்துங்க. இளம் பெண்மணி, சமையல் அறையில நீங்கள் உங்க கவனமா இருக்கணும். குறிப்பா கையில் கத்தி இருக்கும்போது காய்கறிகளை கவனமா நறுக்கி அழகா ஒழுங்காக்கணும். மற்றும் கோழி, சுவையான கோழி, அதை காய்கறிகளோட சேர்க்கணும். அதை நான் சொல்ல மாட்டேன்.
இப்போது ஒரு அழகான சுய சேவையாக எப்படி செய்யலாம் என்று உங்களுக்கு காட்டுகிறேன். இதற்காக ஒரு முழு கையளவு கீரையை பிளெண்டரில் வைக்கிறேன். பிறகு நான் அதில் கொஞ்சம் தண்ணீர் சேர்க்கிறேன். அதை கலக்குவோம். இல்ல ஜேன், இது தாய் உணவு. தயாரான கலவை ஜெல்லியாக மாற்ற விரைவாக குளிர வைக்க வேண்டும் மற்றும் அதை ஒரு பிளேட்டில் வைக்கவும்.
செய்யலாம்.
அருமை, அது ரசிக்கத்தக்கது.
ஆம் அம்மா. ஆனால் இப்போது நீங்கள் உணவிற்கு காய்கறிகளை சேர்க்கலாம். மேலும் மார்பகம் துண்டங்களை வெட்டலாம். ஆனால் அது மட்டுமில்லை, ஒரு சிறிய பாட்டிலில் எண்ணெய். முற்றிலும் அழகானது விவரங்களில் உள்ளது.
என்னுடைய உணவில் எண்ணெய்
பட்டாணி சேர்ந்து ஒரு உணவை கேடு கிடக்க முடியாது இல்லையா ஜேன்?
ஆம் பாட்டி, ஆனால் என்னை பற்றி என்ன? எனக்கு காய்கறிகள் வெட்ட நேரமில்லை. ஜேன், நீ கலந்து கொள்வதற்கு மிகவும் வரவேற்கப்படுகிறாய்.
அழகா, இது என்ன ஒரு அதிர்ச்சி!
பாடலை மீண்டும் பாடு.
இது ஒரு மலை போன்ற மிச்சங்களாக இருக்கிறது. இது போன்ற ஒரு உணவு வெற்றி பெறாது. நான் எதையாவது யோசிக்க வேண்டும். நான் உனக்கு ஒரு சீனி காய்ச்சி செய்வேன் குளோரியா. நீ எதையும் வெட்டவும் தேவையில்லை. சிறிய துண்டுகளாக சின்னம் செய்தால் போதும். ஜெல்லி கண்களையும் மர்ஷ்மல்லோக்களையும் சேர்க்கவும்.
Smellos and Bowery, Schmellos window.
அப்புறம் அது சரி. ஓ, எவ்வளவு அழகான மற்றும் சுவையான உணவு பானங்கள் நமது போட்டியாளர்கள் செய்திருக்கின்றனர். ஆனால் இந்ததை குளோரியா விரும்புவாளா? நாம் இப்பொழுது தெரிகிறது.
பின்னர் நான் இந்த பசுமை ஜெல்லி விஷயத்தை கொள்வேன்.
31.
நான் இதை முயற்சிக்கிறேன்.
குழப்பமானதாக. என்ன குழப்பம்? இல்ல, இந்த சாலடுக்கு எனக்கு விருப்பமில்லை. இந்த சலாடு மிகவும் சாதாரணமாக தேடுகிறது. எளிய சலாட், எளிய சுவை, சிறப்பு எதுவும் இல்லை.
சரி, போகலாம்.
வாவ், எவ்வளவு சூப்பர்! இதோ ஒரு மார்மலேட் ஜெல்லி சாலட். எவ்வளவு சுவையாக இருக்கிறது! எனக்கு இது மிகவும் பிடித்துள்ளது. இது வெற்றியாளராக தேர்வு செய்கிறேன். ஆம், எனக்கு இது பிடிக்கும். ஹூரே, எனக்கு தெரியும். ஹை பைஃப் கொடுத்து வாங்க.
And a Gafari Durastani Sabrani.
இதுவை பற்றி கூடுதல் எளிமையாக இருக்க முடிவதில்லை. பாட்டி, அதை செய்ய முடியும். உன் சகோதரியும் அதை செய்ய முடியும்.
வெண்ணெய் வழியாக பான்.
பெரியவளே, பொரிப்பதை சாப்பிடரே. பாட்டி, எனக்குக்கும் ஒன்று கொடுத்துவிடு. அது போழிவது போல தெரியவில்லை. ஏன் இவ்வளவு சற்றே எண்ணெய் வருகிறது? பாட்டிலை கலக்குவேன். இல்லை, நான் அதை உடைத்து விட்டேன் என்று நினைக்கிறேன். ஆஹா, ஜேன், இல்லை. பாட்டி, சமையல் தொடங்கலாம். நான் 2 முட்டைகளை உடைத்து விடுகிறேன். இப்படி இதை உடைத்து விடுவேன். நான் மிகவும் அலட்சியமாக இருக்கிறேன். இப்போது தீட்டில் அப்படி பவுங்க உங்கள் அரிசிக்கு வல்லோர மட்டும் இல்லை. இதுதான் என் செயல். முதலில் நான் கிரீமை கொஞ்சம் சூடாக்குவேன். நான் ஆரஞ்சு தோல் இழுத்து மற்றும் ஒரு ரகசிய பொருளை அதனுடன் சேர்ப்பேன். அதன் உதவியால் உணவு சிறந்த உணவகங்களில் இருப்பதைப் போலவே இருக்கும். நான் பீச்சுகளை நறுக்கி அதில் இம்மாதிரியான மாலிகுலர் சமையல் பொருளை சேர்ப்பேன். சிறிய சாமானிய அதிசயத்தை உருவாக்கி மொலிகுலர் முட்டைகளை வறுக்க நேரம் வந்துவிட்டது. இதோ, அதை ஒரு தவாவில் ஊற்று. இதோ, வாவ், இதை யூடியூப்ல பார்த்திருக்கிறேன்.
எச்சரிக்கை, என்னுடைய சாம்பல்கள் அவை.
சிங், எதிரெல்லாம் தீப்பிடித்துக் கொண்டிருக்கிறது. எத்தனை கொடூரம்! ஆமாம், குட்டி குளோரியா கூறாடுகிறாள்.
என்னை வெட்டிட்டாய்.
பாட்டியின் முட்டைகள் மிகவும் விருப்பமளிக்கும் வகையில் இருக்கின்றன. ஆம் ஜேன், இந்த சுற்றில் உனக்கு வாய்ப்பு இல்லை. குட்டி குளோரியாவின் மனம் நோய்க்குரிய சமையலை விரும்புமா? நாம் இப்போதுதான் கண்டுபிடிக்கப் போகிறோம். எம் எம், எங்கு தொடங்குவது? இதை பயன்படுத்தி பார்க்க வேண்டும். ஆமாம், தவறில்லை. சரி, இது வெண்ண? இதை பயன்படுத்தி பார்க்க வேண்டும். வாவ், ஹும், என்ன விசித்திரமான முட்டைகள். வாவ், இது இனிப்பு. இது எப்படி நல்லிருக்கிறது? எனக்கு இது பிடிக்கும். நான் இதை தேர்ந்தெடுக்கிறேன்.
நான் அதை தெரிந்தேன்.
பாட்டி, வாங்க.
சோளம். நான் ஒரு சாண்ட்விச் சாப்பிட விரும்புகிறேன்.
ஆமாம் அன்புக்குரியவரே.
எனக்கு சமைப்பதில் மகிழ்ச்சி.
சாண்ட்விச் எளிது. நானும் அடிக்கடி நுடல்லா வைத்த டாஸ்ட் சாப்பிடுவேன். இந்த முறை நான் சிறிது சுவை மிகுப்பு செய்ய போகிறேன். எனக்கு பிடித்த மார்ஷ்மெலோக்கள், ஸ்ட்ராபெரி சாக்லேட் பார்கள், இனிப்பு மற்றும் புளிப்பு மேர்மலேட் ஜிபுக்கள் சேர்க்கிறேன். இது எவ்வளவு சுவையோ! ஆனால் இந்த சாண்ட்விச்ல இன்னும் ஏதோ குறைவாக தோன்றுகிறது. ஆமாம், இனிப்பு ஜெல் மற்றும் புளிக்கமான அமிலம் மிட்டாய். என்ன சிறந்த யோசனை!
அசல் ஆனால் பாரம்பரிய சமையல் முறை பின்பற்றுவது நல்லது என நினைக்கிறேன். கடுகு, ஹாம், சீஸ், கீரை, இலைகள் எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்க்கவும். இப்போது செருப்பு இரண்டு புறமும் பொன்னிறமாக பொரித்துக் கொள்ளலாம். இல்லை பாட்டி, அவர் முதலில் என்னை கடித்தார்.
சரி, இப்போது முக்கியமான அற்புதமான உணவு நடைல்களாகும்.
என்ன நத்திரம், எவ்வளவு நாற்றமோ!
என்ன மணம்! இது பாரிசு போன்ற மணத்துடன் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் அதை ஒரு தட்டில் வைக்கலாம். நான் கடல் உணவுகளை சேர்க்கிறேன். ஹோ, அருமை! இறுதியாக அச்சில் மூடு செய்யப்பட்ட சாணத்தை சேர்க்கிறேன்.
என்ன? பாட்டி காய்ந்து போயிருக்கிறார்.
இது ஓர் உணவு கலை நீட்சியம். நம்ப முடியாதது. நான் என்னை மீறியுள்ளேன். ஒரு நல்ல சாண்ட்விச்சையும் செல்ல வேண்டும். ஆஹா, சாக்லேட் உருகிவிட்டது. ஆனால் என்ன செய்யலாம் என்று எனக்கு தெரியும். நாம் ஒரு பெட்டியில் தண்ணீர் எடுத்து அதிலே இரட்டுப்படும் ஐஸை சேர்க்க வேண்டும். இப்போது பரவலாக சாக்லேட் வடிவங்களை விடலாம். அதற்கு பின் அது எந்த வடிவத்திலும் உறையும். இந்த டிப்ஸை நான் டிக்டாக்ல பார்த்தேன். ஆஹா, நல்ல வேலை. இதை செய்யலாம். பல்வேறு போட்டியாளர்கள் மற்றும் பல்வேறு விதமான சாண்ட்விச்கள். குளோரியா எதை தேர்வு செய்வாள்? நாம் இப்போதே தெரிந்து கொள்வோம். அஹாடி, இப்படியான அழகான சிறிய இதயம். இவ்வளவு சாதாரணமான சாண்ட்விச் என்னவாக இருக்கிறது? ஐ, இது மிகவும் அசிங்கமான சுவை. ஐ, அது நகங்கள். யார் இதை?
அவள் எவ்வளவு அழகாக இருக்கிறாள்.
அது அற்புதமான சாக்லேட் இதயம். எவ்வளவு ருசியானது. என்னை ஒரு இனிப்பு சாண்ட்விச் பிடிக்கும். தெரியே, இந்த சாண்ட்விச் சாதாரணமாக தோன்றுகிறது. நாம் இதை முயற்சிப்போம். ஆஹா, இது எல்லாரிடமிருந்தும் சிறந்தது. நான் இதை வெற்றியாளராக தேர்வு செய்கிறேன்.
ஆமா தாத்தா.
நான் கழிவினி என்றிருக்கிறேனா?
மாகவும் இருக்கும். சுவை சாப்பாடுகள் உள்ளன. ஒரு ஃபிக்ஸ் மட்டுமே உள்ளது. அதாவது சுவை பட்டிருக்க கூடும் என நம்புகிறேன். எங்க ஸ்வீட்ஸ் நீங்க என்ன பண்ண போறீங்க? பெண்ணை போல அழுதுகிட்டே இருக்காதே. இந்த இனிப்பை நான் பல்வேறு பகுதிகளாக வெட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சா எனக்கு உதவும்.
என்னிடம் இருந்து அதை வைப்பதன்.
ஆமாம், எங்களை தொடாத. ஆனா இந்த சாயின் கண்டி ஃபார்களின் இதற்கு உன்னோட எந்த ஃபர்ஸும் இல்ல. ஆனாலும் ஒன்றைக்கு ஒரு ஸ்கேட் இருந்தது. ஸ்கேட் அது ஒரு ட்விக்ஸ் மட்டுமே. ஒவ்வொரு துண்டும் முக்கியம்.
என்ன?
ட்விக்ஸ் நின்ற காப்பிடாதே.
வாங்க. ஆம். ஓ,
The salt bridge and belief in this. Chocolate சாப்பிட என் வரி. பட் அவர் சாஸ் பாட்ல காகிதங்களை நீக்கணும். இப்போதைக்கு நான் சாக்லேட் பார் சாப்பிடலாம். வாவ், அது ஒரு சாப்பாட்டு ஆர்வம். ட்விக்ஸ் உண்மையில் அத்தனை சுவையானதா? கண்டிப்பாக. சாக்லேட்டோட சரியா பொருந்துறது எந்த அளவுக்கு தெரியுமா? பால். என்னை கண்ணா எல்லாரும் எதைக்கையோ எரிக்கிறாங்க. நீங்க எவ்வளவு ருசியானதுன்னு தெரியாது. சாக்லேட் பாலும் சாக்லேட் ஃபர்களும் எவ்வளவு சாக்லேட்.
இனி எமன அப்படி பார்க்கிற? ஜான், நீ சாப்பிட துவங்கணும்.
நீங்கள் அதை கேட்டீர்கள்.
ஒரு சிக்ஸ் இந்த தோணிச்சு. அரி சாக்லேட் பாங்களை சாப்பிடுவது சலிப்பானதாக உள்ளது. அவற்றால ஒரு பெரிய கோபுரத்தை கட்டுறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியானது. கட்டுறதுக்கு நுடெல்லாம் ரொம்ப பொருத்தமானது. கூல் ஜான், நீ உண்மையிலேயே ஒரு கட்டிடக்காரர். சாப்பாட்டாக பண்றதுல மிக சிறந்தவர்கள். ஏற்றி பெற்ற ஆண்கள் கட்டியவ சாப்பிட சூப்பர் கலக்கல்.
செய்து கொண்டு உள்ளேன்.
நீ என்ன செய்கிறாய்? அவர் ஏன் குலுக்குகிறது? ஆஹா, என்னடா?
மன்னிக்கவும் ஜான், சாக்லேட் ரொம்ப சுவையாக இருந்தது.
இல்ல பரவாயில்ல, என் தலைக்கவசம் எனக்கு பாதுகாப்பா இருந்தது. வாவ், எவ்வளவு ஷிப்ஸ் இருக்கின்றன. பல எல்லா சில சில சிப்கள் சொல்ல முடியாத எனக்கு ஒரு கான்செப்ட் மட்டும் உள்ளது.
அதை பார்க்க பெரிது பார்வை கண்ணாடி தேவைப்படும்.
அதை பார்த்தா வந்து ரொம்ப ருசியானது இருக்கு. என்ன சுவையாக இருக்க அப்படின்னு நினைக்கிறேன். ஜான், இது உங்க ஃப்ரீ. ஆஹா, இறுதியாக என்னால உண்மையிலேயே பசிக்க தொடங்கிட்டது.
However, seeps your sorry shrek the hour freedom circuit braids.
இது சேவல் எப்படி சாப்பிடுறது என்று காட்டுகிறேன். அலியுப். அது ரொம்ப நல்லா சிரிக்கிஷ். நான் நினைப்பது எனது நன்றி உணவை சாப்பிடலாம்.
ஓய், போதும், இனி வேண்டாம்.
இந்த சிப்ஸ் ரொம்ப சுவையா இருக்கு. ஏய், நான்
அவள் நிச்சயமாக
அவைக்கு ஒரு பாரடைஸ் சிப்ஸ் இந்த ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸ் கோட்டை உன்னை உரையன் அடிக்கலாம்.
ஆம், ஏமா கேண்டியோட உன்னால் அதிர்ஷ்டம் இல்லை.
First counter true OPS. I will change them tree AC degrees. நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அண்ட் ஃப்ரெடி மிட்டாயை உங்க கண்முன்னே பெருசாக்க முடியும். உதாரணமாக ஒரு ஐபோன். வாவ், அது முடியாது அப்படின்னு நினைக்கல. உறுதியாக அது முடியும்.
அது ரொம்பவும் ருசியாக இருக்கிறது.
ஜான் இன் முறை.
எப்படி இந்த நாட்டு சாக்லேட்டுகளை ஒன்னா சாப்பிடுறேன்?
உங்களுக்கு தயார்ந்துள்ளது, ஆனால் நீங்கள் தயாராக இல்லை போல இருக்கிறது.
ஹே, பட் மெசையில இன்னும் மிட்டாய் இருக்குது.
High face I wonder skittles well. A great kid she wonder.
செய்ய முடியவில்லை.
அப்படி எந்த மிட்டாய்கள் முதலாவது?
பச்சை நிறத்தவைகள்.
ஓ ஓ, அப்புறம் நான் எல்லாத்தையும் சாப்பிடலாம். லாட்ரி, அது எனக்கு ஏதாவது கொடுக்க கூடும். ஒரு நிமிஷம். 2.
அச்சு.
மேலும் பல அப்பம் பட்டி சுவர் உள்ளது.
காண்டி மோன்ஸ்டர். அது எனது அருமை.
மாய பந்தய வாக்கு நீங்க யூஸ் பண்ணி. ஜான், எனக்கு கொஞ்சம் பூனைக்கூழ் கொடுக்க முடியுமா? அது சென்ஸ் நான் படி பகிர்ந்து கொள்வேன். என்ன? மீண்டும் என்னை தவிர அனைவரும் அதிர்ஷ்டம் அடைந்துள்ளனர். எனக்கு மட்டும் ஒரு ஜம்மி கண் கொண்டு கிடைத்தது. ஜான், நீ ஏன் சிரிக்கிறாய்?
ஒரு கண்.
அது ஒரே ஒன்றுதான், ஆனால் இதுவும் ருசியாக தான் இருக்கிறது.
என்று நினைக்கிறேன்.
இப்படி செய்தேன் பாருங்கள். இப்போது எனக்கு போதுமானதில்லை.
இது பயமுறுத்துகிறது. அதை என்னிடமிருந்து தூரமாக்குங்கள்.
ஓ ஏமா இப்ப துன்பம் அனுபவிக்கின்றனர். என்ன ஒரு சுவாரஸ்யமான படம் மற்றும் என்ன ருசியான சீரியல். இந்த கண் எங்கிருந்து வந்தது?
ஒரு நிமிடம். நன்றி.
வாங்க, அந்த பயமவுற்ற சேதுக்கு பிறகு ஒரு சுவையான கமி எனக்கு தேவை. ஒப்புக்கொண்டேன். ருசியாக இருக்கும் ஜெல்லிகளை நான் மறுப்பதில்லை.
அழகு.
ஜான் இன்னாசிரித்தேட்ஸ் சுவபில்லை என்று கொஞ்சம் மன வலிமை உள்ளது, உங்களைப் போல அல்ல.
ஆனால் நீ சொல்வது சரிதான். இந்த கண்கள் அருமையாக இருக்கின்றன.
நீங்கள் என்னுடன் ஏன் பகிர்ந்து கொள்ளவில்லை?
என்ன? இல்ல, நானும் கூட. நாங்கள் நண்பர்கள்.
தயவு செய்து பெண்களே சண்டையிடாதீர்கள். நான் உங்களில் எவருக்கும் எந்த
ஏய், என்ன நடக்கிறது? என்ன?
ஆப்ரிகோடியா.
நல்லாவே பார்க்கிறேன்.
ஜான், மனித கண்மணி.